Welcome to TSS studios. Hi friends, எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி மகாலய அமாவாசை, புரட்டாசி மாதம். முன்னோர்களை நினச்சி வணங்குறதுக்கு அருமையான நாள் அப்படின்னு பல இடங்களில் பலரும் சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் முன்னோர்களை நம்ம எப்போவுமே நினச்சிட்டு தான் இருக்கோம். ஆனால் ஒரு சில நல்லோர்களையும் நினைக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. அந்த வகையில் வர்றவர் தான் திரு MB சீனிவாசன் அவர்கள். சினிமா துறையில் ஒரு பெரிய இசையமைப்பாளராக இருந்தார். அவர் இசையமைத்த படங்கள் எண்ணிக்கையில் குறைவாக இருந்தாலும் அந்த தரத்தினில் என்றுமே குறைந்ததில்லை. சின்ன சின்ன மூக்குத்தியாம், சிவப்பு கல்லு மூக்குத்தியாம். அவர் ஒரு ஆளுமை மிக்க மனிதர். அவருடைய ஆகிருதி அந்த அளவுக்கு இருக்கும். நல்ல உயரம், எடுப்பான முகம், தைரியம் மிகுந்த கண்கள், கோபம் பொத்துக்கொண்டு வரும், அப்படிப்பட்ட ஒரு மனிதர். அவரோட எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை தான் இப்போ நான் உங்களோட பகிர்ந்துக்கலான்னு வந்திருக்கேன். 1984ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 10ஆம் தேதி தேதியிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் லெட்டர் எனக்கு வருது. அது இந்தியன் பர்ஃபார்மிங் ரைட்ஸ் சொசைட்டி அப்படின்னு ஒரு நிறுவனம். அதனுடைய chairman the lion great MB Srinivasan. அவர் பார்த்தாலே சிங்கம் மாதிரி தான் இருப்பார். நடக்கிறது, நிற்கிறது, உட்கார்றது, பேசுறது, எது எடுங்க, அந்த ஆளுமை நம்மளை தாக்கும், இல்லை நமக்கு தொத்திக்கும். அது நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்களோ அதை பொறுத்து தான். 16/1/1984 நான் போய் வேலைக்கு சேர்றேன். எனக்கு அன்றைக்கி தான் இன்டர்வியூ. எப்படின்னா, ஒரு சில பேப்பர்ஸ்லாம் கொடுத்தாரு. இந்த பாருப்பா, இது காப்பிரைட் ஆக்ட் சட்டத்தை பற்றி, இதை ஒரு மணி நேரம் உட்காந்து தனியாக உட்காந்து படி, நான் சில கேள்விகள் கேட்பேன் அப்படின்னார். அது ரொம்ப சிம்பிள் இங்கிலீஷில் ஈஸியாக புரிகிற மாதிரியும், என்னுடைய ஆர்வம் கூட கொஞ்சம் இருந்ததுனால ஒரே மணி நேரத்தில் அவர் கேட்ட கேள்விக்கெல்லாம் வேகமாக பதில் சொன்னோடனே அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. வேலையில் இன்றைக்கே சேர்ந்துருன்ட்டார். அந்த அளவில் ஒரு 7.5 மாதங்கள், நான் அடிக்கடி சொல்லுவேன், அவருக்கு அதில் எல்லாம் நம்பிக்கை இருக்கோ இல்லையோ எனக்கு தெரியாது, ஆனால் ஒரு 7.5 மாதம் உங்களை நான் பிடிச்சிருந்தேன் அப்படிம்பேன். மியூசிக் டைரக்டர்ஸ்க்காக நாங்கள் போய் பப்ளிக் பர்ஃபார்மன்ஸில் நடக்கக்கூடிய அந்த இசைக்கு பணம் வசூலிக்கணும். அதுக்கு நான் லைசன்சிங் ரெப்ரசன்டேட்டிவாக ஒர்க் பண்ணுறேன். என்னுடைய ரெக்கார்ட் பிளேயர், என்னுடைய கேசட், என்னுடைய கரண்ட்டு, என்னுடைய ஆஃபீஸ், எதற்கு கேட்கிறாய் நீ லைசன்ஸ் அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் பப்ளிக் பர்ஃபார்மன்ஸ்னு வரும்போது காப்பிரைட் ஆக்ட் சட்டம் வரும் அப்படின்னு சொல்லி புரிய வச்சு கேட்கும்போதே தலை சுற்றுதில்லை. காசு கொடுக்குறவங்க ஒத்துக்குவாங்களா? படாத பாடுபட்டு ஒரு 7.5 மாதத்தில் ஒரு 7,500 ரூபா நான் வசூல் பண்ணேன். அது பெரிய இமாலய சாதனைன்னு தருவார். ஜனவரியில் ஜாயின் பண்ணுறேன்.
700 ரூபா இருந்த சம்பளம் 800 ரூபாயாக மாறுது 3 மாதம். மறுபடியும் பாருங்கள், ஒரு 3 மாதம் 2 ஜூலை அன்னைக்கு பேசிக் டிஎல்லாம் போட்டு இன்க்ரிமெண்ட்டோட 900 ரூபா ஃபிக்ஸ் பண்ணுறாரு. எப்போ? 1984. நல்லா யோசிச்சு பாருங்கள். அந்த காலகட்டத்தில் உங்கள் பண மதிப்பு உங்களுக்கே தெரியும். அந்த அளவுக்கு ஒரு அருமையான மனிதர். இசைத்துறையில் இன்றைக்கும் மியூசிக் போட்டு வெளியே வரும்போதே வவுச்சரில் கையெழுத்து வாங்கிட்டு ஸ்பாட் பேமெண்ட் வாங்குறாங்க அப்படின்னா அதனுடைய காரணகர்த்தா மூலகர்த்தா ஒரே மனிதர் இவர் தான். நான் போகும்போது என்ன சொல்லி அனுப்புவார், யோ நீ போய் அவங்ககிட்ட போய் கெஞ்சி கூத்தாடி பிச்சை எடுக்கிற மாதிரி கேட்காத, இது நம்ம ரைட்டு, மியூசிக் டைரக்டர்ஸ்க்காக நாம் போராடிட்டு இருக்கோம், சரியா? அடிச்சு கேளும்பர். அடிச்சுன்னா அடிச்சு இல்லை, உரிமையாக கேளு அப்படிம்பார். அந்த மாதிரி ஒரு டைனமிக் பர்சனாலிட்டி. கிட்டத்தட்ட அந்த 7.5 மாதத்தில் என்னுடைய சில குணாதிசயங்களை மாறி இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பயங்கையும் அதெல்லாம் போயிடுச்சு. ஏன்னா இப்படியும் இருக்கலாமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தான் எனக்கு பழக்கமான நண்பர்கள் PV Hemachandran மற்றும் ராமலிங்கம். அந்த 2 பேரையும் இன்னைக்கு வரைக்கும் மறக்க முடியாது. நண்பர் ஹேமச்சந்திரன் தவறி போயிட்டார். ராமலிங்கத்தை பார்த்து கொஞ்சம் நாட்கள் ஆகிவிட்டது, விரைவில் சந்திக்கணும். MB சீனிவாசன் அப்படின்னா அப்பேற்பட்ட மனிதர். நேற்று அவருடைய நூற்றாண்டு விழா கொண்டாடி இருக்காங்க. மெட்ராஸ் யூத் கோயர் அப்படின்னு ஒன்று வச்சு அவர் நடத்திட்டு இருந்தார். இப்போ அதனுடைய பேர் வந்து மெட்ராஸ் MBS choir அப்படின்னு பேர் மாற்றிருக்காங்க. மறக்கவே முடியாது. அதனால் இன்னைக்கு அவரை நான் நினைக்கிறேன். நேற்று அவருடைய ஃபங்க்ஷன் கிராண்டாக மெட்ராஸில் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ ட்ரை பண்ணேன், என்னால் போக முடியல. அட்லீஸ்ட் அதை உங்களோட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். எல்லா ஆளுமையினுடைய மொத்த உருவம் MB சீனிவாசன் அப்படின்னா அது மிகையாகாது. முன்னோர்களை நினைக்க வேண்டிய இன்னைக்கு அந்த நல்லோரை நான் நினைக்கிறேன். ஒரு சின்ன வருத்தமான செய்தி. மெட்ராஸ் யூத் கோயர், தற்போதைய மெட்ராஸ் MBS choir, அதில் பாட்டு பாடிக்கொண்டிருந்த ஃபவுண்டர் மெம்பர் என்று சொல்லக்கூடிய அந்த காலத்திலிருந்தே தொடர்ந்து இருந்து வரும் திரு vedhamurthy அவர்கள் கடந்த 11/9/2025 காலமாகிவிட்டார்கள். நமது தற்போதைய தமிழக முதல்வர் திரு MK Stalin அவர்களின் சம்பந்தி ஆவார். திரு vedhamurthy மகன் திரு sabareesan அவர்கள்தான் முதல்வரின் மருமகன் ஆவார். நண்பர் vedhamurthy அவர்களுக்கு இன்று மெட்ராஸில் அவங்க நீத்தார் நினைவு நாள் விழா எடுக்கிறாங்க. அது நல்ல முறையில் சீரும் சிறப்புமாக நடைபெற்று அன்னாரின் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று எனது பிரார்த்தனைகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மெட்ராஸ் யூத் கோயர், தற்போது மெட்ராஸ் MBS choir, அதிலே பலவிதமான உதவிகளை செய்து அவர் அருமையாக பணியாற்றியிருக்கிறார். நண்பர் ஹேமச்சந்திரன் மூலமாகத்தான் எனக்கு இத்தனை அறிமுகம் கிடைத்தது. அவரும் 2 ஆண்டுகளுக்கு முன்பு காலமாகிவிட்டார். ஆக நண்பர் இல்லாவிட்டாலும் அவர் கொடுத்த அந்த நட்பு வட்டம் இன்றும் தொடர்கிறது, இன்றும் தொடர்பில் இருக்கிறார்கள். இந்த பேரு எத்தனை பேருக்கு கிடைக்கும்? இதையெல்லாம் நான் என் வாழ்நாளில் மறக்க முடியாது. இன்று 70 வயதை கடந்தாலும் அன்று 41 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த அந்த நிகழ்ச்சிகள் இன்றும் இன்றும் பசுமையாக இருக்கிறது. மீண்டும் அடுத்த எபிசோடு சந்திப்போமா? அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பன் டி. சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.